தமிழக வெற்றிக் கழகம், தமிழக வெற்றிக் கழகம், வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. கொள்கை தலைவர், கொள்கை தலைவர், கர்ம வீரர் காமராசர், கர்ம வீரர் காமராசர், வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர், கொள்கை தலைவர் காமராசர் வாழ்கவே, காமராசர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. எங்கள் கொள்கை தலைவர், எங்கள் கொள்கை தலைவர் கர்ம வீரர் காமராசர், கர்ம வீரர் காமராசர், வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர், கொள்கை தலைவர் காமராசர் வாழ்கவே, காமராசர் வாழ்கவே. எங்கள் கொள்கை தலைவர், எங்கள் கொள்கை தலைவர் கர்ம வீரர் காமராசர், கர்ம வீரர் காமராசர், வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. எங்கள் வெற்றி தலைவர், எங்கள் வெற்றி தலைவர் இளைய காமராஜர் தேர்ந்தெடுத்த இளைய காமராஜர் தேர்ந்தெடுத்த கொள்கை தங்கம், கொள்கை தங்கம், பெரும் தலைவர் காமராசர், பெருந்தலைவர் காமராசர், வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க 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 வாழ்கவே. எங்கள் தலைவர் தேர்ந்தெடுத்த, எங்கள் தலைவர் தேர்ந்தெடுத்த நிர்வாகத்தில் நேர்மை கண்ட, நிர்வாகத்தில் நேர்மை கண்ட பெரும் தலைவர் காமராசர், பெருந்தலைவர் காமராசர், வாழ்க வாழ்க வாழ்க. நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா. தன் வீடு பார்க்காமல், தன் வீடு பார்க்காமல், தன் வாழ்வு பார்க்காமல், தன் வாழ்வு முன்னேற நாளும் உழைத்தவனை, இந்த நாடு முன்னேற நாளும் உழைத்தவனை, நாடு பார்த்ததுண்டா? படிக்க வைத்தார், படிக்க வைத்தார்,
படிக்க வைத்தார், படிக்க வைத்தார்,
படிக்க வைத்தார், படிக்க வைத்தார்,
படிக்க வைத்தார், படிக்க வைத்தார்.
சோற்றுக்கு வழி இல்லாமல், ஊர் சுற்றும் பிள்ளைகளை,
சோற்றுக்கு வழி இல்லாமல் ஊர் சுற்றும் பிள்ளைகளை
ஊர் சுட்ட போகாமல், மாடு மேய்க்க போகாமல்,
ஊர் சுற்ற போகாமல், மாடு மேய்க்க போகாமல்
சோறு போட்டு படிக்க வைத்தார்,
சோறு போட்டு படிக்க வைத்தார்,
சோறு போட்டு படிக்க வைத்தார்,
சோறு போட்டு படிக்க வைத்தார்.
மாடு பிடித்த கையில்,
மாடு பிடித்த கையில்
ஏடு கொடுத்த தலைவன்,
ஏடு கொடுத்த தலைவன்
எங்கள் காமராசர்,
எங்கள் காமராசர்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, போதும்.
வாழ்க வாழ்க வலிமை இருந்த போதும்,
வலிமை இருந்த போதும்,
வலிமை இருந்த போதும்,
எளிமையோடு இருந்தார், பிள்ளை உள்ளம் கொண்ட,
எளிமையோடு இருந்தார். பிள்ளை உள்ளம் கொண்ட
எங்கள் கருப்பு காந்தி வாழ்கவே. உதவி புரிந்தார்,
உதவி புரிந்தார், உதவி புரிந்தார், உதவி புரிந்தார், உதவி புரிந்தார்.
உதவி புரிந்தார், உதவி புரிந்தார், பதவி இருந்தாலும் பதவி இல்லாவிட்டாலும்,
பதவி இருந்தாலும் பதவி இல்லாவிட்டாலும் உதவி புரிந்தார், உதவி புரிந்தார்.
புரிந்தார், உதவி புரிந்தார், பெரிது என்றார், பெரிது என்றார்,
பெரிது என்றார், பெரிது என்றார்.
தன்னை பெற்ற தாயை விட,
தன்னை பெற்ற தாயை விட
பிறந்த நாடுதான் பெரிது என்றார்.
பிறந்த நாடுதான் பெரிது.
விளக்கேற்றினார்,
விளக்கேற்றினார், விளக்கேற்றினார்,
விளக்கேற்றினார், விளக்கேற்றினார்,
விளக்கேற்றினார், விளக்கேற்றினார்.
ஆற்று நீரை தடுத்து,
ஆற்று நீரை தடுத்து
அணைகளை கட்டினார், அங்கு தேங்கு நீரில் இருந்து,
அணைகளை கட்டினார். தேங்கு நீரில் இருந்து
மின்சாரம் எடுத்து,
மின்சாரம் எடுத்து
விளக்கேற்றினார், விளக்கேற்றினார்,
விளக்கேற்றினார், விளக்கேற்றினார்.
நாடெங்கும் விளக்கேற்றினார். யாராலே யாராலே
யாராலே யாராலே
யாராலே யாராலே
யாராலே யாராலே.
மாடு பிடித்தவன் பிள்ளை,
மாடு பிடித்தவர் பிள்ளை,
ஏடு பிடித்தது யாராலே,
ஏடு பிடித்தது யாராலே, ஏடு பிடித்தது யாராலே யாராலே.
ஏடு பிடித்தது யாராலே, யாராலே செருப்பு தைத்தவன் பிள்ளை,
செருப்பு தைத்தவன் பிள்ளை,
செருப்பு தைக்க போகாமல்,
செருப்பு தைக்க போகாமல்,
சவரம் செய்த பிள்ளை,
சவரம் செய்த பிள்ளை,
சவரம் செய்ய போகாமல்,
சவரம் செய்ய போகாமல்,
குல தொழிலுக்கு போகாமல்,
குல தொழிலுக்கு போகாமல்,
டாக்டராக, இன்ஜினியராக,
டாக்டராக, இன்ஜினியராக,
வக்கீலாக, குமாஸ்தாவாக,
வக்கீலாக, குமாஸ்தாவாக,
நீதிபதியாக, போலீஸாக,
நீதிபதியாக, போலீஸாக,
விஞ்ஞானியாக, மேலாளராக,
விஞ்ஞானியாக, மேலாளராக
ஆனதெல்லாம் யாராலே, மேதை
ஆனதெல்லாம் எங்கள் படிக்காத மேதை
கர்ம வீரர் காமராசர்,
கர்ம வீரர் காமராசர்.
கல்வி கண் திறந்ததாலே மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மதிய உணவு தந்த,
மதிய உணவு தந்த
மகத்தான தலைவன்,
மகத்தான தலைவன்
எங்கள் கருப்பு காந்தி,
எங்கள் கருப்பு காந்தி.
பெரும் தலைவர் காமராசரை,
பெருந்தலைவர் காமராசரை
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம்.
ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
பெருந்தலைவர் காமராசரின்
பெருந்தலைவர் காமராசரின்
நூற்றி இருபத்தி மூன்றாவது
நூற்றி இருபத்தி மூன்றாவது
பிறந்த நாளில்
பிறந்த நாளில்
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
காமராஜர் ஆட்சியை
காமராஜர் ஆட்சியை
மீண்டும் அமைத்திட
மீண்டும் அமைத்திட
எங்கள் வெற்றி தலைவர்
எங்கள் வெற்றி தலைவர் இளைய காமராசர்
இளைய காமராசர் தமிழக வெற்றி கழக தலைவர்
தமிழக வெற்றி கழக தலைவர்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
அரியணை ஏற உறுதி ஏற்போம்.
அரியணை ஏற உறுதி ஏற்போம்.
அரியணை ஏற உறுதி ஏற்போம்.
அரியணை ஏற ஒழிப்போம், ஒழிப்போம்.
ஒழிப்போம், ஒழிப்போம், ஒழிப்போம்.
ஒழிப்போம், ஒழிப்போம்.
தளபதியின் ஆட்சியில் ஊழலை ஒழிப்போம்.
தளபதியின் ஆட்சியில்
அமைப்போம்,
அமைப்போம், அமைப்போம்.
அமைப்போம், அமைப்போம்.
அமைப்போம், அமைப்போம்.
காமராஜர் ஆட்சியை வெற்றி தலைவர் தலைமையில் வெற்றி தலைவர் தலைமையில் வெகு விரைவில் அமைப்போம்.
காமராஜர் ஆட்சியை வெற்றி தலைவர் தலைமையில் வெற்றி தலைவர் தலைமையில்
வெகு விரைவில். தூக்கமில்லை, தூக்கமில்லை, தூக்கமில்லை.
தூக்கமில்லை, தூக்கமில்லை. தூக்கமில்லை, தூக்கமில்லை.
தளபதியின் போர்ப்படைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் ஆட்சி அமைக்கும் வரை
தளபதியின் போர்ப்படைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் ஆட்சி அமைக்கும் வரை
தூக்கமில்லை, தூக்கமில்லை. ஓயாது, ஓயாது.
ஓயாது, ஓயாது.
ஓயாது, ஓயாது.
ஓயாது, ஓயாது.
ஊழல் ஆட்சி ஒழியும் வரை இந்த படை ஓயாது.
ஊழல் ஆட்சி ஒழியும் வரை இந்த படை சாயாது, சாயாது.
சாயாது, சாதனை படைக்காமல் இந்த படை சாயாது.
சாதனை படைக்காமல்
தேயாது, தேயாது.
தேயாது, தேயாது.
சரித்திரம் படைக்காமல் தளபதி படை தேயாது.
சரித்திரம் படைக்காமல்
காட்டும், வென்று காட்டும்.
வென்று காட்டும், வென்று காட்டும்.
தமிழக வெற்றி கழகம்
தமிழக வெற்றி கழகம்
ஆட்சி கட்டிலில் நின்று காட்டும்.
ஆட்சி கட்டிலில் ஆட்சி கட்டிலில் நின்று காட்டும்.
நின்று காட்டும். ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்.
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்.
ஊழல் பெருச்சாளிகளை மக்கள் விரோத சக்திகளை பிளவுவாத சக்திகளை ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்.
ஊழல் பெருச்சாளிகளை மக்கள் விரோத சக்திகளை பிளவுவாத சக்திகளை
அமைத்து காட்டுவோம், அமைத்து காட்டுவோம்.
அமைத்து காட்டுவோம், அமைத்து காட்டுவோம்.
சமூக நீதி ஆட்சியை காமராஜர் ஆட்சியை அமைத்து காட்டுவோம், அமைத்து காட்டுவோம்.
சமூக நீதி ஆட்சியை காமராஜர் ஆட்சியை
காமராசர் படிக்காத மேதை காமராசர் பெருந்தலைவர் காமராசர் கல்வி விளக்கேற்றிய காமராசர் கிங்மேக்கர் காமராசர் கருப்பு காந்தி காமராசர் பெருந்தலைவர் காமராசர் எங்கள் கொள்கை தலைவர் காமராசர் எளிமை தலைவரை கொள்கை தலைவராக தளபதி வெற்றி தளபதி போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் என்ன மதிப்பிற்குரிய மாவட்ட செயலாளர் அண்ணன் தாபா சிவா கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் விஜயகாந்த்.
வாழ்க! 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 வாழ்க!
தமிழக வெற்றி கழகத்தின் தருமபுரி கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட கர்ம வீரர் காமராசரனுடைய நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாள். தமிழக வெற்றி கழகத்தின் ஐம்பெரும் கொள்கை தலைவர்களுள் கர்ம வீரர் காமராசரும் ஒருவர். நேர்மையான ஆட்சி, நிர்வாக திறமை இவற்றிற்காகவே சமூக நீதியை, பெரியாரினுடைய கொள்கையை ஏற்று பரப்பியதற்காகவே நம்முடைய வெற்றி தலைவர் அவர்கள் கர்ம வீரர் காமராசரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். கர்ம வீரர் காமராசருக்கு பிறகு தமிழ்நாட்டில் இப்படி ஒரு தலைவர் உருவாகவே இல்லை என்ற ஒரு கூற்றை நம்முடைய தலைவர் வெற்றி தளபதி அவர்கள் மாற்றி காட்டுவார். வர இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இனி வரும் காலம் பொற்காலம். அது காமராசர் ஆட்சியில் இருந்தது. இனி இளைய காமராசர் நம்முடைய தளபதி ஆட்சியில் இருக்க போகிறது. இப்படிப்பட்ட ஒரு எழுச்சியை, ஒரு புரட்சியை நமது தலைவர் தொடர்ந்து ஏற்படுத்தி வருகிறார். இந்த நிகழ்விற்கு பங்கேற்ற அத்தனை மாவட்ட அணி, பேரூர், நகர, கிளை கழக சார்பணி சார்ந்த, மகளிர் அணி சார்ந்த அத்தனை தோழர்களுக்கும் அண்ணன் தாமாசு அவர்கள் முன்னிலையில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏய் மணியா.